கட்சியில் எந்த புது கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஒரு இடத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் கொள்கையெல்லாம் அப்புறம் அவர் சொல்லட்டும் அதுக்கப்புறம் அவர் எப்படி நடத்தணும் அதுக்காக உடனே நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு இல்லை ஒரு புதிய கட்சி தொடங்கும் பொழுது நீங்கள் ஒரு கார் ரேஸுக்கு எவ்வளவு தூரமாக எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க ஆனால் ஒரு இடத்துல அவரும் பாவம் மாற்றி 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 இடத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு நீங்கள் கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க அவர் என்ன பரீட்சை எழுதி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி என்னமோ வந்து அவர் மாநாடு நடத்துற ஏன் அவ்வளோ பயம்னு கேட்குறாரு பயம் தானே உங்களுக்கு இடத்த கொடுக்குறதில் அவ்வளோ பயம் இடத்த கொடுத்தா மடத்தை பிடிச்சிக்குவார்னு நினைக்கிறீங்களா பயம் இந்த பயம் ஏன்னா நான் நான் சினிமாலாம் ரொம்ப பார்க்குறது இல்லை அவர் கட்சியை நான் தடுக்கிற மாதிரி காட்சியையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் கட்சியை தடுக்கிற மாதிரி திரை காட்சியும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் இதெல்லாம் தெரியல என் தம்பி விஜய்க்கு ஆதரவாக நாங்கள் அப்படிலாம் இருக்கோன்னுல ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே வந்து எல்லோரும் சேர்ந்து களத்தில் இருப்போம் யாருக்கு மக்கள் ஆதரவு தருகிறார்களோ தரட்டும் நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அவ்வளோ வெளிநாடு அண்ணன் போயிட்டாருன்னா உடனே இங்கே எந்த சட்டம் ஒழுங்கும் யாரும் பாதுகாக்கக்கூடாதுன்னு என்பது இல்லை அதனால் உதயநிதி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா வேறு வழி இல்லை எல்லாரும் பயந்து போயிருக்காங்க அவங்க அமைச்சர்கள் எல்லாம் உதயநிதி உதயநிதி உதயநிதின்ட்டு இருக்காங்க யாரு தான் பாக்குறாங்கன்னு தெரியல அண்ணன் துரைமுருகன் இதுதான் நேரம் ஆயிடுச்சுன்னு அவரும் வெளியூர் போயிட்டாரு யாரு தான் பாக்குறாங்க பாலகுருசாமி அவர்களோட ஸ்டேட்மெண்ட் நானும் பார்த்தேன் அவர் சொல்றாரு இன்னும் சில மாற்றங்களை செய்து கொடுக்க வேண்டும் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கிறது அதாவது தெளிவா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு என்ன தெளிவான எண்ணம் உங்களிடம் இருக்கிறது பிரான்ஸு கான்சுலேட் கூட சேர்ந்து ஃப்ரான்ஸு படிக்கணும்னு நீங்கள் அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு நீங்கள் ஒரு எம்ஓ சைன் பண்ணிடுறீங்க நம்ம நாட்டில் உள்ள இன்னொரு மொழியை படிக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம் நான் கேட்குறேன் ஆக அனாவசியமாக இன்னொன்று ஃப்ராங்காக கேட்குறேன் தனியார் பள்ளிகளில் ஹிந்தி கற்றே கொடுக்கலையா இன்னொரு மொழி கற்றுக் கொடுக்கவே இல்லையா இதுக்கு பதில் சொல்லுங்கள் ஆக அரசாங்க பள்ளி மாணவர்களை மட்டுமே நீங்கள் அவர்களை துன்பத்திற்குள்ளாருக்கு அவர்களின் வாய்ப்புகளை கெடுக்கிறீர்கள் என்பதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும் இது ரொம்ப வருத்தத்துக்குரியது நான் இன்னைக்கு கூட்டம் நடத்துறதுக்கு காரணமே அதுதான் தமிழ்நாட்டில் தேவையே இல்லைன்னு சொல்ல முடியாது எல்லா துறைகளிலும் இருக்கு திரைத்துறைகள் அதிகமாக இருக்கின்றது திரைத்துறையை சார்ந்த சகோதரிகளே சில பேர் தங்களது கருத்துக்களை சொல்லிவிட்டார்கள் ஆக மலையாளத்தில் ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடித்தாலும் அதற்கு ஒரு தீர்வு என்று வந்து கொண்டிருக்கிறது ஆக தமிழகத்தில் ஏன்னா தமிழகத்தில் இதற்கு முன்னால் சில பாடகிகள் சில நடிகைகள் சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மாய்ந்து போனார்கள் ஆக இங்கேயும் அதே மாதிரி பிரச்சனை இருந்தது என்றால் அதாவது இருக்கும்னே அங்கே உள்ள திரைத்துறையினரே சொல்கிறாங்க அதனால் அவர்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து அரசியலில் பெண்கள் இன்னும் ஒரு ஆண் சமுதாயமாக தான் இருந்து கொண்டு இருக்கிறது அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை எங்களை போன்றவர்களை பார்த்து கேட்டு கொ தெரிந்து கொள்ள வேண்டும் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு ஏன்னா நாங்கள் தான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கேன் அதனால தான் அண்ணன் ஸ்டாலின் என்னோட பாதுகாப்பை எடுத்துட்டாரு பெண்களுக்கு அதிகமாக பாதுகாப்பு இருக்குது அதனால் இவங்களுக்கு ஏன்னா பிரேமலதாவோட பாதுகாப்பை ஏன் பாதுகாப்பை தான் எடுத்துட்டாரு பெண்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு இவங்கெல்லாம் எல்லாம் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு டிஎஸ்பியோட தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறாங்கன்னா அப்புறம் அரசியல் உள்ளவங்களுக்கு மத்தியில் எங்கே பாதுகாப்பு இருக்கும் நிச்சயமாக பாதுகாப்பு இல்லை ஆனால் பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களது கருத்து அது ஏன்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அதான் சொல்லிட்டேனே அவங்க நிதி அவங்ககிட்ட நிறைய நிதி இருக்குப்பா தயாநிதி உதயநிதி கருணாநிதி அருள் நிதி இன்ப நிதி இன்ப நிதியை மறந்துட்டோமே நாம அதுக்கப்புறம் அது துணை முதலமைச்சரின் துணை முதலமைச்சரை மறந்துட்டோம்ல நம்ம அதனால் தவறான கருத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நமது குழந்தைகளை இந்திய பள்ளி அறையிலிருந்து அந்த பள்ளிக்கூட அறையிலிருந்து அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு உலக அரங்கிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வந்து ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஆக உல உலக அரங்கிற்கு நமது குழந்தைகளை எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற பாரத பிரதமர் அதற்காகத்தான் அவர் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார்கள் அதனால் பள்ளிக்கூடத்திலிருந்து உலக அரங்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய அந்த குழந்தைகளை நீங்கள் வந்து தடுத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கரு நிறுவனத்தை தொடங்கி பல பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துருக்கிறதா என்றால் இல்லை அதே மாதிரி அங்கே போய் வந்து நம்ம வந்து போஸ் கொடுக்கறதும் சைக்கிள் ஓட்டுறதும் அதிகமாக இருக்கே தவிர எம்ஒயு எதுவும் பெருசாக இருந்த மாதிரி இல்லை அதுக்கு இங்கே கட்டமைப்பு இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும் ஓரளவிற்கு அந்நிய நாடுகளிலிருந்து தமிழகத்திற்கு முதலீடு வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இத்தனை நாள் வெளிநாடுகளுக்கு சென்று பாரத தேசத்தை பற்றி ஒரு நல்லெண்ணத்தை ஏற்படுத்தி தான் அதனால் முதல்லாம் மரியாதைக்குரிய பிரதமர் வெளிநாடு சொன்னால் எல்லாம் கேலி பேசினாங்க இன்னைக்கு ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் இத்தனை வரை போக வேண்டி வரும்பொழுது ஒரு நாட்டிற்கு ஒரு பிரதமர் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு எத்தனை முறை போக வேண்டும் ஆக நீங்கள் எதையெல்லாம் எதிர்த்து சொன்னீர்களோ என்று அதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதான் எனது கருத்து அதே மாதிரி த பிஎம் ஸ்ரீ திட்டம் அது மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கு கூட ஏதோ மத்திய அரசினால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்று தவறான கருத்தை இவர்கள் பதிவு செய்கிறார்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு மத்திய அரசு என்ன நிதி கொடுக்க வேண்டுமோ அதற்கான முழுவதுமாக ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத நிதி அவர்கள் கொடுத்தாகிவிட்டது இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை இதற்கு முந்தைய தலைமைச் செயலர் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் அதனால் மூன்றாவது நான்காவது பங்கை நீங்கள் ரிலீஸ் செய்யுங்க கொடுங்க என்று எழுதிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம் நான் ஏற்கனவே புதுச்சேரியில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன் இந்த திட்டத்திற்காக இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது என்றால் அதற்காகத்தான் அதை பயன்படுத்த முடியும் ஆக அதற்காக பயன்படுத்துகிறோம் என்று எழுதிவிட்டு இன்று நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்வது சரியல்ல அதனால் முற்றிலுமாக தவறு செய்தது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தான் இன்னொன்று கார் ரேஸை உங்களுக்காக அவ்வளோ சீக்கிரம் நடத்த முடியுது ஆனால் ஒரு புதிய கட்சி தொடங்கி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடத்தை கேட்குறதுக்கு அவர் லீவில் போயிருக்காரு இவர் லீவில் போயிருக்கார் இருபத்தி ஓரு கேள்வி இருபத்தி ரெண்டு கேள்வி ஆக எந்த அளவிற்கு எதிர்கட்சிகளை நீங்கள் முடக்க நினைக்கிறீர்கள் பாரதிய ஜனதா கட்சி அப்படிதான் கள்ளக்குறிச்சியை பற்றி இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது பெண்களை எல்லாம் கைது செய்தீர்கள் ஆக எதிர்கட்சிகள் எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது முடக்கிவிட வேண்டும் என்னென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவ்வளோ பயம் வந்துவிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்த்து தான் என்னால் சொல்ல முடியும் இல்ல இல்ல இது அவ இவங்க குழு எல்லாம் அமைக்கவே முடியாதுப்பா ஏன்னா நானும் அதெல்லாம் ஒரு திட்டம் மத்திய அரசிடம் இருந்து சொல்லப்பட்டால் அது நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா இல்லையா இன்னொன்று அந்த திட்டத்துல எதுவுமே நெகட்டிவ் இல்ல அந்த திட்டத்துல என்னன்னா மேம்படுத்துவதற்கு ஸ்கில்ல மேம்படுத்துவதற்கு திறமையை மேம்படுத்துவதற்கு ஆனா அந்த திட்டம் அந்த திட்டத்தை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்பதை அவங்க சொல்லி இருக்கிறாங்க அவங்க இதற்கு முந்தைய தலைமைச் செயலரோட கடிதத்தை பாருங்க நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அதனால் மூன்றாவது நான்காவது தவணையை நீங்கள் ரிலீஸ் செய்யுங்கன்னா சொல்லியிருக்காங்க இவங்க குழு அமைச்சு அதெல்லாம் செய்ய முடியாது ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஒத்துக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் மத்திய அரசின் நல்ல திட்டம் தான் ஆக நீங்கள் எல்லாத்துலேயும் அரசியல் செய்வோம் ஆனால் மத்திய அரசு இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்வது சரியல்ல இன்னொன்று மத்திய அரசு ஏற்கனவே கொடுத்த நிதியில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம் இது இந்த திட்டத்தை தான் நீங்கள் கிடைக்காது ஆனால் அதை வச்சு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது என்று சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலற்ற திறமையை காண்பிக்கிறது என்பதான் எனக்கு கருத்து அதாவது முடிய பிடிச்சி இழுக்கிறாங்க ஃபேஸ்புக்கில் அசிங்க அசிங்கமாக எழுதுறாங்க ஆக என்னை பொறுத்த பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்பதை தான் நான் சொல்ல முடியும் இன்னைக்கு எவ்வளவோ நீங்க நடவடிக்கை எடுக்கலாம் ஆனால் ஒரு பெண் போலீஸ் அதிகாரி ஒரு பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு தான் இருக்கிறார் என்றால் காவல்துறையே பாதுகாப்பற்ற நிலையில் தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாருக்கு தான் பாதுகாப்பு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது இது வெளிநாடு அண்ணன் போயிட்டார்னா உடனே இங்கே எந்த சட்டம் ஒழுங்கு யாரும் பாதுகாக்க கூடாதுன்னு என்பது இல்லை அதனால உதயநிதி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா வேற வழி இல்லை எல்லாரும் பயந்து போயிருக்காங்க அவங்க

இதேது திராவிட பிஜேபி ஆட்சி செய்யும் போது இருந்தால் என்ன சொல்லுவீங்க இன்னைக்கு மேயர் கையை காட்டிகிட்டு ரொம்ப பவியமாக நிக்கிறாங்க ஆமா கூட்டணி ஆட்சி மேகதாது அணை கட்டுனா பிரச்சனைன்னு அன்னைக்கு ஸ்டாலின் என்னெல்லாம் பேசினாரு டாஸ்மாக ஒழிக்கிறதுனால அன்னைக்கு பேசுவீங்க இன்னைக்கு வாய் மூடிடுவீங்க காவிரி பிரச்சனை அன்னைக்கு பேசுவீங்க இன்னைக்கு வாய் மூடிடுவீங்க ஆக இன்னைக்கு வாய்மூடி அரசு தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது இருக்கிறது மிக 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 மோசமான நிலையில் இங்கு அரசு இருந்து கொண்டிருக்கிறது தமது உரிமையை மற்ற மாநிலங்களிடம் இழந்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் தன்மானத்தை தன்னுரிமையை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் திராவிட முன்னேற்றக் கழக அரசு தனது தன்மானத்தை தன்னுரிமையை மற்ற மாநிலங்களில் விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும்